Welcome to our channel Grammar in Hands. In this video we are going to discuss what are called covalent bonds, how are they formed in 11th standard chemistry, volume 1, unit 10, chemical bond with Tamil explanation. Grammar in Hands இந்த வீடியோவில் 11th standard chemistry volume 2ல் unit 10 chemical bondக்கு கீழே வர covalent bond அது வந்து எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Do you know all the elements except the noble gases occurs either as compounds or as polyatomic molecules? Let us consider hydrogen gas in which the two hydrogen atoms bind to give the dihydrogen molecules. Each hydrogen atom has one electron and it requires one more electron to attain the electronic configuration of the nearest noble gas helium. அப்போ இது வந்து நம்மளுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இயற்கையில் எல்லா எலமெண்ட்ஸுமே நோபல் கேஸஸ் மட்டும்தான் வந்து தமிழில் மந்தவாயுக்கள்னு சொல்லி சொல்லுவோம். அது மட்டும்தான் வந்து தனித்த நிலையில் கிடைக்கிது. மற்ற எல்லா எலமெண்ட்ஸுமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கம்பைன் ஸ்டேட்டில், மாலிகுலர் ஸ்டேட்டில் கிடைக்கிது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கும்பொழுது ஹைட்ரஜன் பார்க்கும்பொழுது ஹெச்ன்னு சொல்லி அட்டாமிக் ஸ்டேட்டில் இயற்கையில் இல்லை, அது H2ன்னு சொல்லி மாலிகுலர் ஸ்டேட்டில் தான் வந்து, அதாவது டை ஹைட்ரஜன் மாலிகுல்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கிற ஒரு மாலிகுலாக தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. சரியா? அப்படி கிடைக்கும் போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, each hydrogen atom has one electron and it require. அது என்ன ஒன் எலக்ட்ரான்னா, ஹைட்ரஜனுடைய அட்டாமிக் நம்பர் 1, அதோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எப்படி எழுதுவோம்? 1s 1s1ன்னு எழுதுவோம். அப்போ அதில் ஃபஸ்ட் செல்லில் எத்தனை எலக்ட்ரான் தான் இருக்குது? ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்போ we have already discussed in ionic bond ஃபார்மேஷனில் என்ன பார்த்தோன்னு சொல்லி சொன்னால், அயனி பிணைப்பில் அந்த ஆட்டம்ஸ் வந்து கம்பைன் ஆகி ஒரு காம்பவுண்டை தரும் பொழுது அந்த ஒவ்வொரு ஆட்டமே என்ன பண்ணணும்னா தனக்கு பக்கத்தில் இருக்கிற நோபல் கேஸோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை வந்து அடைஞ்சால் மட்டும்தான் அது ஸ்டேபிளாக இருக்கும். அப்போ நோபல் கேஸஸ் நம்ம என்னென்னு பார்த்தோம், ஹீலியம் பார்த்தோம், helium, neon, argon, krypton, xenon இதெல்லாம் பார்த்தோம். இந்த நோபல் கேஸஸில் வந்து இந்த ஹீலியம் மட்டும்தான் வந்து ஹீலியத்தினுடைய அட்டாமிக் நம்பர் 2ங்கிறதுனால 1s2ன்னு சொல்லி அதோட வேலன்சி செல், வேலன்சி செல்னு என்னது, கடைசி ஆற்றல் மட்டத்தில் 2 எலக்ட்ரான் இருக்குன்னு பார்த்தோம். இதே நியான் சொல்லும்போது 10ன்னு சொல்லும்போது 1s2 2s2 2p6ன்னு சொல்லி எத்தனை ஆயிடுது உங்களுக்கு, லாஸ்ட்டில் 8 இருக்குது. ஆர்கான் நெக்ஸ்ட் வந்து ஆர்கன் பார்க்குறோம், அது வந்து 18. அப்போ 1s2 2s2 2p6 3s2 3p6 அப்படின்னு சொல்லி இதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது கடைசியில் 8 எலக்ட்ரான். அடுத்து வர கிரிப்டான், ஜெனான். அப்போ கிரிப்டான் சொல்லும்போது 4s2 4p6 5s2 5p6ன்னு சொல்லி எல்லா நோபல் கேசஸ் எக்ஸப்ட் ஹீலியம், ஹீலியத்தில் மட்டும் வேலன்ஸ் செல்லில் 2 எலக்ட்ரான் இருக்குது, மீதி எல்லாத்துலையும் எத்தனை இருக்குது, 8 எலக்ட்ரான்கள் இருக்குது. அப்போ மற்ற எலமெண்ட்ஸ் பீரியாடிக் டேபிள் இருக்கிற மற்ற எலமெண்ட்ஸில் கம்பைண்ட் ஆகி வந்து மாலிகுலை உருவாக்கும் பொழுது என்ன பண்ணுன்னா, எலக்ட்ரானை கெயின் பண்ணியோ லாஸ் பண்ணியோ அல்லது ஷேர் பண்ணியோ இந்த நோபல் கேஸஸோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை வந்து ரீச் பண்ண முயற்சிக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, லாஸ்ட்டில் ஒரு 8 எலக்ட்ரான் அல்லது 2 எலக்ட்ரான் வருமாறு தான் அது கம்பைண்ட் ஆகும். நம்ம ஆல்ரெடி அயானிக் பாண்டில் பார்த்துட்டோம், வந்து எலக்ட்ரானை லாஸ் பண்ணி அல்லது கெயின் பண்ணி தான் அயானிக் பாண்ட் வந்து உருவாகும். அப்போ கோவலண்ட் பாண்ட் எப்படி உருவாகும்னா ஷேர் பண்ணி, அது எப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? அப்போ என்ன பண்ணுது, எங்க இங்கேருந்து பார்க்கலாம். அப்போ each hydrogen atom has one electron and it requires. அப்போ ஹைட்ரஜன் பொறுத்தளவுக்கு ஒரு எலக்ட்ரான் தானே இருக்குது. அப்போ ரெண்டு ஹைட்ரஜன் இணைஞ்சு தான் வந்து ஹைட்ரஜன் மாலிகுல் உருவாகுது. அப்போ இதில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. அப்போ இதுக்கு ரெண்டு வேணும், இதுக்கு இன்னும் ஒன்று வேணும், இதுக்கு இன்னும் ஒன்று வேணும். வந்தாத்தே அது என்ன ஆகுது? ரெண்டு எலக்ட்ரானை பெற்று ஹீலியத்தினுடைய அமைப்பை வந்து பெற்று அது வந்து ஸ்டேபிளாக இருக்க முடியும். அப்போ என்ன பண்ணுன்னா, Lewis suggested that both hydrogen atoms will attain the stable configuration by mutually sharing the electrons available with them. அப்போ எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாரி, ஹைட்ரஜன் சொல்லும்போது அதில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது, இன்னொரு ஹைட்ரஜனில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது. ஒரு பாண்ட் ஃபார்ம் ஆகணும்னா ஒரு பேர் ஆஃப் எலக்ட்ரான், ஒரு பேர் ஆஃப் எலக்ட்ரான் அல்லது ரெண்டு எலக்ட்ரான் வேணும். இது என்ன பண்ணுதுன்னா, இது வந்து என்ன பண்ணுதுன்னா, இது ரெண்டு இப்படி வந்து என்ன ஆகுதுன்னா ஷேர் பண்ணிக்குது. இது சொல்லும் பொழுது இதை எடுத்துக்குது, இது வந்து போது இப்படி பண்ணிக்குது. இந்த சென்டரில் இருக்கிற ரெண்டு எலக்ட்ரானை பொதுவாக வச்சுக்குது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? Configuration by mutually sharing the, அதுக்குள்ளே இருக்க எலக்ட்ரானை மியூச்சுவலாக ஷேர் பண்ணிக்குது. Similarly in the case of oxygen molecules. Oxygen எடுத்துக்கலாமா? ஆக்சிஜன் சொல்லும்போது எட்டாப்பா, அதுக்கு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் வந்து 1s2 2s2 2p6. அப்போ இதில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வந்து 6 2 8 2 10 ஆயிடுது, 2p4. அப்போ லாஸ்ட்டில் எத்தனை இருக்குது? 6 எலக்ட்ரான் இருக்குது. இப்போது இங்கே ஒரு ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம், இங்கே ஒரு ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம். 2 4 6, 2 4 6. அப்போ இதுக்கு எத்தனை வேணும்னா 8 வேணும், 6 தான் இருக்குது. இதுக்கு 8 வேணும், 6 தான் இருக்குது. அப்போ இந்த இடையில இருக்குது இல்லையா, இது ரெண்டுமே ஷேர் பண்ணிக்குது. இது ரெண்டு வந்து என்ன பண்ணிக்குது, இந்த செட்டை வந்து இது வந்து இதை ஷேர் பண்ணிக்குது, இது வந்து இதை ஷேர் பண்ணிக்குது. அப்போ இந்த ரெண்டு எலக்ட்ரான் சேர்ந்து ஒரு பாண்டு, இந்த ரெண்டு எலக்ட்ரான் சேர்ந்து ஒரு பாண்டு. ஆனால் ஹைட்ரஜனை பொறுத்தளவுக்கு 1 + 1 ரெண்டு சேர்ந்து ஒரு பாண்டு உருவாகுது. இதில் ரெண்டு செட்டு ரெண்டு பேர் இருக்கிறனால ரெண்டு எலக்ட்ரான் உருவாகுது. அடுத்து நைட்ரஜனுக்கு சொல்கிறாங்க. நைட்ரஜனுக்கு வந்து 7. அப்போ 7னா 1s2 2s2 2p3 வருமாப்பா. இப்போ இதில் கடைசியில் எத்தனை இருக்குது? 5 இருக்குது. சரியா? இந்த 5 எப்படி போடுறாங்கன்னா என் என் போட்டுட்டு இங்கே ஒரு 2 போட்டுறாங்க, மீதி 3 வேணும் இல்லையா? அப்போ 3 எலக்ட்ரான் சொல்லும்போது 3, இதுக்கு 3, இங்கே ஒரு 2. அப்போ இங்கே என்ன ஆகுன்னா 2 3 5, இனி 8 வேணுமா? இது வந்துடுது, இப்படி வந்துடுது. அப்போ 2 இது ஜாயிண்ட் ஆயிடுது. அப்போ ஒவ்வொரு பாண்டுக்கு 2 எலக்ட்ரான். அப்போ இங்கே 2 எலக்ட்ரான், 4 6 8, இதுக்கு சரியாக போச்சு. இதை பொறுத்தளவுக்கு 2 4 6 8 சரியாக போச்சு. அப்போ கோவலன்ட் பாண்டில் வந்து என்ன எப்படி நடக்குதுன்னா, அந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் வந்து நோபல் கேஸோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் அடையிறதுக்காக அதுக்குள்ளேயே எலக்ட்ரான்களை என்ன பண்ணிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மியூச்சுவலாக ஷேர் பண்ணிக்குது. அப்போ எத்தனை பேர் ஷேர் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து டபுள் பாண்டா, ட்ரிபிள் பாண்டா, சிங்கிள் பாண்டான்னு சொல்கிறோம். இப்போ நம்ம படித்தோம்னா புரியும் பாருங்கள். By available them. Similarly, in the case of oxygen molecule, both the oxygen atoms are 2 electron pairs between them, and in nitrogen molecule என்ன ஆகுது? 3 electron pairs are between them. அப்போ இதனால This type of இந்த மாதிரி mutual sharing of one or more pairs of electrons between two combining atoms, combine பண்ணுற ரெண்டு ஆட்டத்தில் இருக்கிற ஒன் ஆர் மோர் எலக்ட்ரான் வந்து ஷேர் பண்ணுறது, அப்படி share results in the formation of a chemical bond called covalent. அப்படி ஷேர் பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து கெமிக்கல் பாண்ட் உருவாகுது. என்ன பாண்டு? கெமிக்கல் பாண்டில் கோவேலண்ட் பாண்ட் உருவாகுது. அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். Two atoms share just one பேருன்னு சொல்லினா சிங்கிள் பாண்டு, சிங்கிள் பாண்டு. ரெண்டு பேருனா டபுள் பாண்டு, மூணு பேருனா ட்ரிபிள் பாண்டுன்னு சொல்லி அழகாக போட்டிருக்காங்க. இது இந்த ஹைட்ரஜன் சொந்தம், இது இந்த ஹைட்ரஜன் சொந்தம். சரிப்பா ரெண்டு வேணும், ரெண்டு பேர் ஜாயிண்ட் ஆகிக்கிறாங்க. இங்கே நான் படம் போட்டு காமிச்சேன் இல்லையா? படம் போடாமல் இந்த இது மட்டும் போட்டு காமிச்சேன். அப்போ இதில் என்ன ஆகுது? ஆக்சிஜனில் வெளியில் வந்து 1 2 3 4 இருக்குது. இந்த 4 கூட இதோட 2, இந்த 4 இதோட 2. அப்போ என்ன இது 4 + 4 8, இது 4 + 4 8ன்னு சொல்லி அப்போ எத்தனை மொத்தம் 4 எலக்ட்ரான் சொல்லும்போது 2 பேர். அதனால என்ன ஆகுது? ஆக்சிஜனுக்கு வந்து இந்த மாதிரிக்கு இப்படி உருவாகும். ஆக்சிஜனுக்கு ஓ டபுள் பாண்ட் ஓன்னு உருவாகும். இது ஹெச் சிங்கிள் பாண்ட் ஹெச்னு உருவாகும். நைட்ரஜனுக்கு வந்து எப்படி உருவாகும்? என் ட்ரிபிள் பாண்ட் என்னன்னு உருவாகும். ஏன் இந்த இடத்துல 6 வந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லையா? ஏன்னா வேலன்சி செல்லில் நைட்ரஜனுக்கு 5 எலக்ட்ரான் இருக்குது. இந்த 2 ப்ளஸ் இங்கே ஒரு 3, இங்கே 2 ப்ளஸ் ஒரு 3. அப்போ ஏன் 3 3 இப்படி போட்டு வச்சுக்கிறோம்னா வந்து இந்த 2 அல்லாமல் இன்னும் இதுக்கு 6 வேணும், இந்த 2 இல்லாமல் இன்னும் 6 வேணும். இந்த நான் ஒரு 3 தரேன், நீ ஒரு 3 தரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து 6 வந்து காமனாக வச்சுக்கிட்டு அந்த 6 எலக்ட்ரான்லேருந்து 3 பாண்டு உருவாகுது. அப்போ 3 பாண்டு உருவாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த நைட்ரஜன் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற 7 ஆல்ரெடி ஒரு 3 வாங்குதா, 7 3 10ன்னு சொல்லும்போது நியான்கிற ஒரு நோபல் கேஸோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ரீச் பண்ணுது. இப்போ இந்த மாதிரி அயானிக் பாண்டுனா எலக்ட்ரானை லாஸ் பண்ணி கெயின் பண்ணி ஃபார்ம் ஆகுறது. கோவலன் பாண்ட் சொல்லும் பொழுது மியூச்சுவலாக ஷேர் பண்ணி உருவாகிற பாண்டு. எத்தனை பேர் ஆஃப் எலக்ட்ரான் ஷேர் ஆகுதோ அத்தனை பாண்டு உருவாகுது. That's all. Thank you.